வணக்கம். உலகினுடைய மிக பெரும் ஆன்மீக திருவிழாவாக போற்றப்படும் மகா கும்பமேளா திருவிழா தொடர்ந்தும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த மகா கும்பமேளா திருவிழாவில் இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பலரும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். இது தொடர்பான விரிவான தகவல்களை இந்த தொகுப்பிலே காணலாம். பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவின் திரிவேணி சங்கமத்தில் இன்று ஆறு மில்லியனுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நீராடியுள்ளனர். திரிவேணி சங்கமத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று புனித நீராடினார். தொடர்ந்து புனித நீராடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நெற்றியில் துறவிகள் திலகமிட்டனர். அமித்ஷாவுடன் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், யோகா குரு பாபா ராம்தேவ் ஆகியோரும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். இவர்களுடன் சேர்ந்து ஐசிசி தலைவர் ஜெய் ஷா உள்ளிட்டோரும் மகா கும்பமேளா நிகழ்வில் பங்கேற்றனர். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று புனித நதிகள் சங்கமிக்கும் இடமான பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் கடந்த பதிமூன்றாம் திகதி ஆரம்பமான மகா கும்பமேளா அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி வரை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் சன்னியாசிகள், துறவிகள், சாதுக்கள், சாத்விகள், கல்பவாசிகள், யாத்ரியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் நீராடி வழிபடுகின்றனர். கும்பமேளா நடைபெறும் காலங்களில் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதை பலரும் புனிதமாக கருதுகின்றனர். இதில் சுமார் நாற்பத்தைந்து கோடி பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இந்த ஆன்மீக நிகழ்வில் மக்கள் புனித நீராடும் ஆறு மங்கள நாட்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மௌனி அமாவாசை நாள் நாளை மறுதினம் கூடி வந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.